Needhi kadhaigal TV.
ஒரு காலத்துல சீதாபுரம் அப்படிங்கிற ஊர்ல ராமையாவோட குடும்பம் இருந்துச்சு. ராமையாவோட மனைவி பேரு லக்ஷ்மி, புள்ளியோட பேரு சேகர், பொண்ணோட பேரு சாந்தி. ராமையா விவசாயம் செஞ்சு அவனுடைய குடும்பத்தை பாத்துக்கிட்டு இருந்தான். ஏங்க, உங்களுக்கு தான் உடம்பு முடியலையே, இன்னைக்கு நீங்க வயலுக்கு போயே தான் ஆகணுமா?
வேலை செஞ்சா தானா குறைஞ்சிடும். வீட்டில் சும்மா உக்காந்துக்கிட்டு இருந்தா என்ன வரப்போகுது? ஜுரம் இன்னும் அதிகமாகும்.
உங்க உடம்பையும் நீங்க பாத்துக்கணும் இல்லையாங்க?
நீ சொல்றது உண்மைதான். நம்ம உடம்ப நாம தான் பார்த்துக்கணும். ஆனா என்ன பண்றது? நம்ம வாழ்க்கை எப்படிப்பட்ட வாழ்க்கை? ஒரு நாள் உழைக்கலனாலும் மாச கடைசியில கஷ்டப்பட வேண்டியது இருக்கும்.
அப்பதான் அங்க வந்த சேகர்,
அப்பா, பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டு வரேன். இன்னைக்கு எனக்கு பரீட்சை இருக்கு. நல்லா எழுதணும்னு வாழ்த்துங்க. உன் மேல எனக்கு நிறைய நம்பிக்கை இருக்குப்பா. நீ நல்லா எழுதுவ. சந்தோஷமா போயிட்டு வா.
சேகர் அங்கிருந்து போனதுக்கு அப்புறமா ராமையா லக்ஷ்மி கிட்ட,
பாத்தியா லக்ஷ்மி, அவனை பார்த்தாலே மனசெல்லாம் நிறைஞ்சிடுது. அவன் ரொம்பவும் புத்திசாலி. சில பசங்களை படிக்க வச்சாலும் படிக்க மாட்டாங்க. ஆனா நம்ம புள்ள அப்படி கிடையாது. அப்பா அம்மா கஷ்டத்தை புரிஞ்சுக்கிட்டு நல்லாவே படிச்சுக்கிட்டு இருக்கான். இதே மாதிரி அவன் நல்லா படிச்சு அது மூலமா நல்ல வேலை கிடைச்சி அவன் நல்லா வாழணும். பெத்தவங்களான நமக்கு வேற என்ன வேணும்?
நீங்க சொல்றது எல்லாம் சரிதாங்க, ஆனா உங்க உடம்பையும் கொஞ்சம் நீங்க பாத்துக்கணும்ல.
ஐயோ, மறந்துட்டேன். தலைவர் ரகுராம ஐயாவோட வீட்டுக்கு போகணும்.
எதுக்குங்க?
நம்ம சேகர் 10வது முடிக்க போறான் இல்லையா? அடுத்து அவன் மேல் படிப்பு படிக்கணும்ல. அதுக்கு தான் அவர்கிட்ட கடன் கேட்கலான்னு இருக்கேன்.
சரிங்க. அப்படி ராமையா அந்த ஊரோட தலைவரை பார்க்க போனான்.
ஐயா வணக்கங்க ஐயா. என்ன ராமையா இங்கே வந்திருக்க? எதுனா வேலை இருக்கா? கொஞ்சம் பண உதவி தேவைப்படுதுங்க. இந்த வருஷம் மழை நல்லா தானே பெஞ்சது. உனக்கு விளைச்சலும் நல்லா தானே விளைஞ்சிருக்கும். அப்புறம் எதுக்கு கடன் கேட்குற? ஒன்றும் இல்லைங்க ஐயா. என் பையன் இந்த வருஷம் 10வது பரீட்சை எழுத போயிருக்கான். அவன் பாஸ் பண்ணதும் மேல் படிப்பு படிக்கணும். அதுக்கு பணம் தேவைப்படுதுங்க. அதான் உங்ககிட்ட கேட்கலான்னு வந்திருக்கேன்.
அப்போ ராகவையா சிரிச்சுக்கிட்டே ராமையா கிட்ட மட்டும் இப்படி சொன்னான்.
இதெல்லாம் உனக்கு தேவையா ராமையா? நீ நல்லா யோசிச்சு பாரு. உன்னோட தகுதி என்ன? அப்படிப்பட்ட உனக்கு இந்த ஆசையெல்லாம் தேவையா? பேசாம அவன் 10வது படிச்சதும் உன்ன மாதிரியே வயலை இறக்கி வேலை செய்ய விட.
ராமையா கவலையா அங்கிருந்து திரும்பி வந்துட்டான்.
ராகவையாவுடைய மனைவியான தேவி புருஷன்கிட்ட, எதுக்குங்க இவ்வளவு கடுமையா பேசி வருத்தப்பட்டு அவரை அனுப்பி வச்சிட்டீங்க? நமக்கு ஒரு புள்ள இருக்கிற மாதிரி தானே அவனுக்கு ஒரு புள்ள இருக்கான். அவனுக்கும் ஆசையெல்லாம் நிறைய இருக்கும்ல.
உனக்கு விஷயம் தெரியாது போல. அவனுடைய புள்ளையும் நம்ம புள்ளையும் ஒரே கிளாஸ்ல தான் படிக்கிறாங்க. அவன் புள்ள நம்ம புள்ளைய விட நல்லாவே படிக்கிறான். ஒருவேளை நான் அவனுக்கு பண உதவி செஞ்சா அவன் புள்ள நம்ம புள்ளைய விட பெரிய இடத்துக்கு போயிடுவான். அப்புறம் இந்த ஊரில் எப்படி கௌரவமாக நடக்க முடியும்? எல்லாரும் என்ன சொல்லுவாங்க? ஏழையான ராமையா புள்ள பெரிய இடத்துக்கு போயிட்டான், ஆனா இந்த ஊருக்கே தலைவரோட புள்ள அவன்கிட்ட வேலை செய்யறான் அப்படின்னு தானே சொல்லுவாங்க.
அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு யாருக்குங்க தெரியும்? ஆனா இன்னைக்கு நாம என்ன பண்ணோம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம் இல்லையா?
ஓஹோ, எனக்கு புத்தி சொல்ற அளவுக்கு வந்துட்டியா? போய் வேலையை பாரு.
நீங்க மாற மாட்டீங்க அப்படின்னு சொல்லி தேவி திட்டிக்கிட்டே வீட்டுக்குள்ள போனா. இப்படியே நாட்களும் போச்சு. 10வது பரீட்சையோட ரிசல்ட்டும் வந்துருச்சு. அதுல ராமையாவோட புள்ள சேகர் நல்ல மார்க் எடுத்து பாஸ் ஆனா. என்னங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. அப்படியே கொஞ்சம் கவலையாவும் இருக்கு.
கவலை எதுக்குடி? நம்ம புள்ள நம்ம பேரை காப்பாத்திட்டானே.
அதெல்லாம் சரிதான். இப்ப புள்ளைய மேல் படிப்பு படிக்க வைக்கணும் இல்லையா? அப்படி படிக்க வைக்க நம்ம கிட்ட பணம் எங்க இருக்கு? அதுதான் கவலை. அந்த ராகவையா கிட்ட கேட்டப்போ பணம் கொடுக்கல. இப்ப நாம என்ன பண்ண போறோம்?
கவலைப்படாத, எல்லாம் நல்லபடியாவே நடக்கும். அந்த கடவுள் நமக்கு வழி காட்டுவாரு.
அதுக்குள்ள சேகரோட வாத்தியாரு ராமையாவை பார்க்க வந்தாரு.
பரவாயில்லையே ராமையா, விவசாயம் பண்ணிக்கிட்டே புள்ளைய நல்லபடியா படிக்க வச்சிட்ட. எல்லாம் உங்களால தாங்க ஐயா, உங்களை மாதிரி நல்ல வாத்தியாருங்களால தான். சரி இருக்கட்டும், உன் புள்ளைய படிக்க வைக்க தானே போற? அதுதான் ஒன்றும் புரியலங்க ஐயா, என்னால் படிக்க வைக்க முடியல. யாருக்கிட்டையாவது பண உதவி கேட்டாலும் பண்ண மாட்டேங்கிறாங்க. கடனை கேட்டுக்கிட்டு தான் இருக்கேன். எப்படியாவது என் புள்ளைய படிக்க வைக்கணும். கவலைப்படாத ராமையா, சேகரை படிக்க வைக்கிற பொறுப்பை நான் ஏற்றுக்கிறேன். நான் பணம் கொடுக்கறேன். 2 நாளைக்கு முன்னாடி சேகர் கவலையாக உட்காந்துக்கிட்டு இருந்தான். என்ன ஆச்சுன்னு கேட்டதுக்கு, 10வது படிப்பு முடிய போகுது, அடுத்து மேல் படிப்பு படிக்கணும். ஆனால் அதுக்கு எங்கள் அப்பா கிட்ட பணம் இல்லை. என்னை படிக்க வைக்கணும்னு ஆசைப்படுறாரு. எனக்கும் நல்லா படிக்கணும்னு தான் ஆசை. எங்கள் அப்பா என்னை படிக்க வைக்க ரொம்ப கஷ்டப்படுவார். அந்த கஷ்டம் எனக்கு தெரியாமல் பார்த்துப்பாரு. அதுக்கு இன்னும் அதிகமாக கஷ்டப்படுவார். அதான் நான் ஒரு முடிவெடுத்திருக்கேன். சின்ன பசங்களுக்கு பாடம் சொல்லி கொடுத்து அந்த பணத்தை வச்சு மேல் படிப்பு படிக்க போறேன்னு என்கிட்ட சொன்னான். அப்படியே வயல் வேலையும் செஞ்சுக்கிட்டு அப்பா அம்மா தங்கச்சி எல்லாரையும் நல்லபடியாக பார்த்துக்கிறேன்னு சொன்னான்.
ஐயோ, என் புள்ள இவ்வளோ கவலைப்படுறானா? ஒன்றும் கவலைப்படாதீங்க. அவன்கிட்ட எனக்கு பிடிச்சது என்ன தெரியுமா? வீட்டோட சூழ்நிலையை புரிஞ்சுக்கிட்டு எப்படி வளர்றதுன்னு யோசிக்கிறானே அதுதான். இவ்வளோ சின்ன வயசுலேயே இந்த அளவுக்கு யோசிக்கிறவன் நாளைக்கு வளர்ந்ததுக்கப்புறம் வாழ்க்கையில் நிச்சயம் பெரிய ஆளாக வருவான். எனக்கு அந்த நம்பிக்கை இருக்கு. அதான் அவன் படிப்புக்கு உதவி செய்யலான்னு இருக்கேன். ஐயா, உங்களுக்கு எதுக்குங்க ஐயா சிரமம்? நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க. நான் மனசார அவன் வாழ்க்கையில் முன்னேறணும்னு தான் உதவி செய்ய போகிறேன். நீங்கள் எதுவும் கவலைப்பட தேவையில்லை. ரொம்ப நன்றிங்க ஐயா.
இப்படியே நாட்களும் போச்சு. சொன்ன மாதிரியே சேகரோட வாத்தியார் அவன் படிப்பு செலவு எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டாரு. சேகரும் நல்லபடியா படிச்சு முடிச்சு கடைசியில் அவனுக்கு ஒரு அரசாங்க வேலையும் கிடைச்சது. ஒரு நாள் ராமையா அவனுடைய வயல்ல வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது
என்ன ராமையா, உன் புள்ள எங்க? பல வருஷமா அவனை காணுமே. பட்டணத்தில் எங்கேயாவது கூலி வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கானா? ஆனால் அந்த வருமானம் உன் குடும்பத்துக்கு பத்தாதே. போனது தான் போனான். எவ்வளோ கெட்ட பழக்கங்களை கற்று வச்சிருக்கானோ. நான் ஏற்கனவே உன்கிட்ட சொல்லியிருந்தேன், உன் புள்ள உங்களை பற்றியெல்லாம் யோசிக்க மாட்டான்னு. ஆனால் என் புள்ளைய பாரு, அவன் பட்டணத்தில் பெரிய படிப்பு படிச்சுக்கிட்டு இருக்கான். ஆசைக்கு அளவு இருக்கணும். யார் எதை ஆசைப்பட்டாலும் அவங்க தகுதி என்னன்னு பார்த்து தான் ஆசைப்படணும்.
அப்பதான் அந்த இடத்துக்கு ஒரு கார் வந்துச்சு. அந்த கார்ல இருந்து சேகர் இறங்கி வந்து அவங்க அப்பா கால்ல விழுந்து ஆசீர்வாதம் வாங்கினான்.
சேகரு, நீயாப்பா? எவ்வளோ நாளாச்சு உன்னை பார்த்து. ஆமாப்பா, இத்தனை நாள் நாம கஷ்டப்பட்டதுக்கு பலன் கிடைச்சிருக்கு. இனி சந்தோஷமா இருக்கலாம். வேலை கிடைச்சதுக்கு அப்புறம் தான் ஊருக்கு வரணும்னு முடிவு பண்ணியிருந்தேன். நினைச்ச மாதிரியே வேலை கிடைச்சிடுச்சுப்பா. அதுவும் ரொம்ப பெரிய வேலை. நாம உடனே பெரிய வீடு கட்ட முடியும். தங்கச்சி கல்யாணத்தை நல்லபடியா பண்ண முடியும். உன்னையும் அம்மாவையும் நல்லா பார்த்துப்பேன்ப்பா.
அப்படி சேகரும் ராமையாவும் பேசுறத ராகவையா கேட்டுக்கிட்டு இருந்தாரு. அதுக்குள்ள அந்த ஊருக்கு போலீஸ் வண்டி வந்துச்சு.
நீங்க எல்லாரும் என்ன இங்க? வணக்கம் சார். இந்த ஊரு ராகவையாவோட புள்ள பட்டணத்துல ஏதோ திருட்டுத்தனம் பண்ணியிருக்கான். அவனை தேடி போனப்போ அவன் தலைமறைவாயிட்டான். அவன் இந்த ஊரு தான்னு தெரிஞ்சுக்கிட்டு நாங்க இங்க வந்திருக்கோம். அவனை பத்தி உங்களுக்கு எதுனா தெரியுமா? அவனை விட்டுடுங்க. இதை உங்ககிட்ட நான் ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். இனி அவன் தப்பு பண்ணாம பாத்துக்கிறேன். நீங்க கிளம்புங்க. சரிங்க சார், நாங்க கிளம்புறோம்.
போலீஸ்காரங்க போனதுக்கு அப்புறமா ராகவையா சேகர் கிட்ட,
என்னை மன்னிச்சிடுப்பா. என்கிட்ட பணம் இருக்குன்னு நான் ரொம்ப திமிரா நடந்துக்கிட்டேன். ஆனா இப்ப எனக்கு புரியுது. ஒரு மனுஷன் நல்லபடியா இருக்கிறதுக்கு பணம் முக்கியம் இல்லை, குணம்தான் வேணும்னு உன்னை பார்த்து நான் ஒன்று தெரிஞ்சுக்கிட்டேன். உன் வாழ்க்கையில வந்த மாற்றம் என்னையும் மாத்தி இருக்கு.
உண்மையிலேயே உனக்கு எவ்வளோ நன்றி சொன்னாலும் அது குறைவு தான். எல்லா மனுஷனுக்கும் ஒரு நல்ல காலம் வரும். இது வரைக்கும் உன் அப்பாவை நான் எத்தனையோ விதத்தில் அவமானப்படுத்தி இருக்கேன். ஆனால் உன் அப்பா அமைதியாக இருப்பார். எப்போ அமைதியாக இருக்கணும், எப்போ சத்தமாக பேசணும்னு அவருக்கு தெரிஞ்சிருக்கு. அவரை மாதிரி தான் நீயும் இருக்க.
அப்படி சேகரோட வாழ்க்கையில வந்த மாற்றம் அந்த ஊரு தலைவருடைய குணத்தையே மாத்துச்சு. அந்த ஊர்ல சேகர் ஒரு பள்ளிக்கூடத்தை கட்ட வச்சான். அப்படியே ரோடு எல்லாத்தையுமே சரியா போட்டான். அது மட்டும் இல்ல, ஏழைங்களுக்கு பசி பட்டினி இல்லாம சாப்பாடு போட்டான். ஒரு பிரச்சனைன்னு வந்துச்சுன்னா ஒருத்தங்களுக்கு இன்னொருத்தங்க உதவி செஞ்சுக்கிற மாதிரி மனுஷங்களுடைய மனசையும் மாத்தினான். இதுதானே படிப்பு சொல்லி கொடுத்த உண்மையான பாடம். இந்த கதையில இருக்கிற நீதி என்னன்னா, நம்ம மாற்றம் மத்தவங்க வாழ்க்கையையும் மாத்துற மாதிரி இருக்கணும். நீ தேர்ந்தெடுத்த வழி கஷ்டமானதா இருந்தாலும் அதுக்காக நீ கஷ்டப்பட்டு உழைச்சினா நிச்சயமா ஒரு நாள் ஜெயிப்ப. இப்ப அது முள்பாதையா இருக்கலாம், நாளைக்கு அது பூப்பாதையா மாறும். ஒரு காலத்துல சீதாபுரம் அப்படிங்கிற ஊர்ல ராமையாவுடைய குடும்பம் இருந்துச்சு. ராமையாவோட மனைவி பேரு லக்ஷ்மி, அவருடைய பொண்ணோட பேரு சீதா. ராமையா அந்த ஊர்லயே ரொம்ப பெரிய பணக்காரரு. அப்படியே அவரு நல்ல மனுஷனும் கூட. ஒரு நாள் ராமையா அவருடைய மனைவி லக்ஷ்மி கிட்ட இப்படி சொன்னாரு.
லக்ஷ்மி, நம்ம வீட்டுக்கு யாருன்னா வந்தாங்களா?
ஒருத்தர் வந்தாருங்க. அவரு சமையல்காரராமா. ஏதாவது சமையல் வேலை இருந்தா சொல்லுங்கம்மா அப்படின்னு சொன்னாரு. பார்த்தா வயசான ஒரு மாதிரி தெரியல, பையன் மாதிரி தான் இருக்காரு.
சமையல்காரனா? நம்ம வீட்டு சமையல்காரன் தான் சரியா வேலைக்கு வர்றது கிடையாது. இந்த பையன் நல்ல பையனா இருந்தா அவனையே வேலைக்கு வச்சுக்கோ.
அப்ப லக்ஷ்மி அந்த பையனை உள்ள வர சொன்னதும் அந்த பையனும் உள்ள வந்தான். ராமையாவை பார்த்து வணக்கம் வச்சான்.
வணக்கம் ஐயா, என் பேரு சங்கரு. எங்க ஊர்ல பெரிய மனுஷங்கெல்லாம் பேசிக்கிட்டு இருந்தாங்க, உங்க வீட்டுக்கு சமையல்காரன் வேணும்னு. அதான் வந்திருக்கேன். சரி, உனக்கு சமையலை பத்தி என்ன தெரியும்? எங்க குடும்பம் ஒன்றும் சின்ன குடும்பம் கிடையாது. இந்த ஊர்லயே பெரிய குடும்பம் எங்க குடும்பம்தான். எங்க வீட்டுக்கு நிறைய பேர் வந்துகிட்டு இருப்பாங்க. அவங்க எல்லாருக்குமே நீ சமைச்சு போட வேண்டியது இருக்கும். அதுவும் முக்கியமா நம்ம ஊர் சமையலை தான் சுவையா சமைக்கணும். எனக்கும் நம்ம ஊர் சமையல் தாங்கய்யா செய்ய வரும். சின்ன வயசுல இருந்தே நான் கத்துக்கிட்டேன். அரிசியை பார்த்தே அது என்ன அரிசின்னு சொல்லுவேன். சரி, நீ எப்படி சமைப்பேன்னு தெரியணும்ல. முதல்ல எதனா சமைச்சு கொடு. அதை சாப்பிட்டு பார்த்துட்டு நல்லா இருந்துச்சுன்னா உன்னை எங்ககிட்டயே வேலைக்கு வச்சுக்கிறேன்.
அப்போ ராமையாவோட மனைவியான லக்ஷ்மி சங்கருக்கு சமையல் அறைய காட்டுனா. தம்பி, உன்னை பார்த்து ரொம்ப சின்ன வயசு பையனா இருக்க, உனக்கு சமைக்க தெரியுமா?
பயப்படாதீங்கம்மா, எனக்கு நல்லாவே சமைக்க வரும். எனக்கு சமைக்கிறதுனா சின்ன வயசுல இருந்தே ரொம்ப பிடிக்கும். அதை நல்லா கத்துக்கிட்டேன்.
பரவாயில்லையே, சின்ன வயசுலயே சமையல் வேலையெல்லாம் கத்துக்கிட்டு இருக்கேன்னு சொல்ற. பார்க்கலாம் நீ இன்னைக்கு எப்படி சமைச்சு தர போறேன்னு.
அதுக்கப்புறம் சங்கர் சமைக்க ஆரம்பிச்சான். வாசத்துக்கே எல்லாருக்குமே வாய் ஊறுச்சு. அதுக்கப்புறம் எல்லாரும் உட்காந்து சங்கர் சமைச்சதை சாப்பிட்டாங்க. மதிய சாப்பாடு முடிஞ்சதுக்கு அப்புறமா,
இவ்வளோ நல்ல சாப்பாட்டை சாப்பிட்டே ரொம்ப நாள் ஆயிடுச்சு. இந்த குழம்புல மஞ்சள் வாசம் கூட வரல. ஆமா, இவ்வளோ நல்ல சமையலை எப்படி நீ செஞ்ச? மஞ்சள் தீந்து போச்சுங்க ஐயா. அதனால பச்சை மிளகாவை அரைச்சி தான் குழம்புல போட்டிருக்கேன். அப்படி போட்டா மஞ்சள் நிறம்தான் வரும். அதே மாதிரி அதுல இருந்து நல்ல மணமும் வரும். ஓஹோ, நீ புத்திசாலிதான். உன்னை பத்தி என்னமோன்னு நினைச்சேன். ஆனா நீ சமையல் ரொம்ப நல்லா செய்யற. இன்னிலிருந்து நீ இங்க வேலைக்கு சேர்ந்துக்கோ.
ஏங்க, இந்த சமையல்கார பையன் வேலையில சேர்ந்ததுல இருந்து சமையல் மட்டும் நல்லா செய்யலங்க, நம்ம தோட்டத்துல இருக்கிற செடிகள் எல்லாம் நல்லா வளருது. ஏன்னா சமையல் வேலை போக செடிங்களுக்கு தண்ணியும் ஊத்துறான்.
இது நல்ல விஷயம்தானே. நல்ல வேலைக்காரன் கிடைக்க கொடுத்து தான் வச்சிருக்கணும். எனக்கு வேலை வேலைன்னு நேரமே கிடைக்க மாட்டேங்குது. அந்த பையன் எல்லாத்தையும் பார்த்துக்கிறானா, நல்லது தானே.
தினமும் அந்த பையன் காலையில எழுந்திருச்சு வாசல்ல சுத்தம் செஞ்சு வச்சிடுறான். ஊர்ல இருக்க சின்ன பசங்க குப்பையை கொண்டு வந்து போட்டாலும் கூட உடனே அந்த இடத்த அவன் சுத்தம் செஞ்சிடுறான்.
அப்படின்னா அவன் உண்மையிலேயே ரொம்ப பொறுப்பான பையன்தான் போல.
இப்படியே சில நாட்களும் போச்சு. ஒரு நாள், என்னங்க, நான் ஒண்ணு கவனிச்சேன்.
என்ன அது?
இன்னைக்கு சங்கர் ஒரு சின்ன பொண்ணுக்கு பாடம் எடுத்துக்கிட்டு இருந்தான்.
ஓ, சங்கருக்கு படிப்பும் வருமா?
அன்னைக்கு ராத்திரி ராமையா சங்கரை கூப்பிட்டு,
ஏன் சங்கர், நீ எந்த ஊரு பையன்? நீ படிச்சிருக்கியா? அப்படி இருக்கும்போது எதுக்காக இந்த சமையல் வேலைக்கு வந்த? உண்மை என்னன்னு சொல்றியா? ஐயா, உண்மையிலேயே நான் படிச்சிருக்கேங்க ஐயா. எங்க அப்பா ஸ்கூல் வாத்தியாரு. சின்ன வயசுல இருந்தே எனக்கு சமையல்னா ரொம்ப பிடிக்கும். சின்ன வயசுல இருந்தே வயிறார எல்லாருக்கும் சமைச்சு போடணும்னு நான் ஆசைப்பட்டேன். ஆனா எங்க ஊர்ல ஜாதி குலம்லாம் அதிகமா பார்ப்பாங்க. சமையல்காரங்களை மதிக்க மாட்டாங்க. சரி, இங்க எதுக்காக நீ வந்த? ஒன்றும் இல்லைங்க ஐயா, எல்லாருக்குமே வயிறார சாப்பாடு போடணும். ஏழைங்க பணக்காரங்க எல்லாருக்குமே ஒரு வயிறு தானே இருக்கு. உன்னை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு சங்கர். நீ நல்ல சமையல்காரன் மட்டும் இல்லை, நல்ல மனுஷனும் கூட. இனி நீ வெறும் சமையல்காரன் இல்லை, எங்க குடும்பத்துல ஒருத்தனாயிட்ட.
அப்படி சங்கர் அன்னிலிருந்து அந்த வீட்டு சமையல்காரன் மட்டும் இல்ல, அந்த குடும்பத்தை சேர்ந்த ஒரு ஆளாவும் அவன் மாறிட்டான். சீதாவுக்கு அவன் படிப்பு சொல்லி கொடுத்துக்கிட்டு இருந்தான். அப்படி வேலைக்காரங்களை வச்சு வேலையும் வாங்கிக்கிட்டு இருந்தான். சங்கர், இப்பெல்லாம் என் பொண்ணு கூட ரொம்பவே நல்லா படிக்க ஆரம்பிச்சிருக்கா. அது எல்லாத்துக்கும் காரணம் நீதான். நீதான் அவளுக்கு பாடம் எடுத்திருக்க, அவளை நல்லா படிக்க வச்சிருக்க.
ஆமா லக்ஷ்மி, இவ்வளோ புத்திசாலிய எவ்வளோ புகழ்ந்தாலும் குறைவுதான்.
அப்படி அன்னைக்கே ராமையா ஊஜனங்களை வர சொல்லி சங்கரை பத்தி அவங்க கிட்ட சொன்னாரு.
இன்னிலிருந்து நம்ம ஊர்ல இருக்கிற பள்ளிக்கூடத்துல சங்கரு பாடம் எடுப்பான். ஆனா அவன் சாயந்தர நேரம்தான் பாடம் எடுப்பான். பகல் நேரத்துல சமையல் வேலை, சாயந்தர நேரம் வாத்தியார் வேலை. உண்மையிலேயே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க ஐயா. பெரிய கௌரவத்தை கொடுத்துட்டீங்க. சாப்பாடு போடுறதும் படிப்பு சொல்லி கொடுக்கறதும் எனக்கு ரெண்டுமே ஒண்ணுதான்.
அப்படி ஒரு நாள் தேவி அப்படிங்கிற ஒருத்தங்க ராமையா கிட்ட வந்து இப்படி சொன்னாங்க. இதுக்கு முன்னாடி என் புள்ள பள்ளிக்கூடத்துக்கு போக மாட்டேன் அப்படின்னு அடம் பிடிப்பாங்க ஐயா. ஆனா இப்போ சங்கர் பாடம் கத்து கொடுத்ததுனால இருந்து காலையில ஆனாலே பள்ளிக்கூடத்துக்கு கிளம்பிடுறான். எனக்கே ஆச்சரியமா இருக்குங்க ஐயா. என்னங்க, ஊர்ல இருக்கிற பசங்க எல்லாரும் சாயந்தரம் நேரம் நம்ம வீட்டு வாசல்ல தான் இருக்காங்க. சங்கர் அந்த குழந்தைங்க கூட சந்தோஷமா விளையாடுறான்.
ஓஹோ, சமையல் வேலைக்குன்னு வந்தவன் இப்ப ஊருக்கே சொந்தக்காரனாயிட்டான் போல. அவன் குணத்துக்கு அவன் எப்பவும் நல்லா இருப்பான்.
ஒரு நாள் ஊஜனங்க எல்லாருமே பஞ்சாயத்துல வந்து சேர்ந்தாங்க. ஊஜனங்க எல்லாருமே வந்திருந்தாங்க. ஊரோட தலைவரும் அங்க வந்திருந்தாரு.
இது வரைக்கும் இருட்டுல மூழ்கி இருந்த பள்ளிக்கூடத்துக்கு இப்பதான் வெளிச்சம் வந்திருக்கு. சங்கரு ஒரு சாதாரண சமையல்காரனா தான் இந்த ஊருக்கு வந்தான். ஆனா இப்போ படிப்பு சொல்லி கொடுக்கிற குருவாயிட்டான்.
ஆமாங்க ஐயா, எங்க புள்ளைங்களை பத்தி யாரும் யோசிக்க மாட்டாங்க. நாங்க எல்லாரும் வேலை வேலைன்னு இருந்துடுவோம். ஆனா நாங்க வர வரைக்கும் சங்கர் தான் எங்க புள்ளைங்க எல்லாரையுமே நல்லபடியா பாத்துக்கிறான்.
என்னோட பொண்ணும் இப்ப படிக்க ஆரம்பிச்சிருக்கா. ஆம்பளை புள்ளைங்க மாதிரி பொம்பளை புள்ளைங்களும் படிக்க ஆரம்பிச்சிருக்காங்கன்னா சங்கர் தான் அதுக்கு காரணம். எல்லாரும் என்ன பாராட்டுறீங்க, சந்தோஷமா இருக்கு. ஆனா நான் இப்படி கேட்குறேன்னு தப்பா எடுத்துக்காதீங்க. இந்த ஊர்லயும் நிறைய பேர் பசி பட்னியோட இருக்காங்க. அவங்களுக்காக தினமும் இலவசமா சாப்பாடு போடலாமா? அதுல என்ன இருக்கு சங்கர், அப்படியே பண்ணிடலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் தான் பெரிய தொடக்கமா இருக்கும். யாரும் இங்க பசி பட்டினியோட இருக்கக்கூடாது. எல்லாரும் வயிறார சாப்பிடணும்.
உண்மைதான். அது மட்டும் இல்ல, நம்ம வீட்லயே சாப்பாடு நிறைய மீந்து போகுதுல, அது எல்லாத்தையுமே சங்கர் கிட்ட கொடுத்துடலாம். அவன் ஏழைங்க யாருக்காவது கொடுப்பான். இப்படியே சில மாசங்களும் போச்சு. ஊரே முழுசா மாறி போச்சு. நம்ம ஊரே சுத்தமா இருக்குங்க. பசங்க எல்லாரும் படிக்கிறாங்க. எல்லாருமே வயிறார சாப்பிடுறாங்க. உண்மையிலேயே சங்கர் வந்து நம்ம ஊரையே மாத்திட்டாங்க.
எனக்கும் ரொம்ப வருத்தமா இருக்கு லக்ஷ்மி. எனக்கு இவ்வளோ வயசும் அனுபவமும் இருக்கு. ஆனா சங்கர் மாதிரி நான் என்னைக்குமே யோசிச்சது கிடையாது.
இப்படி இருக்கும்போது ஒரு நாள் ஊர்ல ஒரு விழா ஏற்பாடு செஞ்சாங்க. அப்ப விழாவுக்கு சங்கரை வர சொன்னாங்க. சங்கருக்கு ஊஜனங்க எல்லாரும் எல்லா மரியாதையும் செஞ்சாங்க. அப்ப சங்கர் மேடையில நின்னு,
நான் ஒரு சமையல்காரனா தான் இந்த ஊருக்கு வந்தேன். எல்லாருடைய பசியும் தீக்கணும்னு ஆசைப்பட்டேன். அதை நல்லபடியா செஞ்சுக்கிட்டு இருக்கும்போதே ஐயா எனக்கு இன்னொரு வாய்ப்பை கொடுத்தாரு. சின்ன பசங்களுக்கு பாடம் சொல்லி கொடுக்குற வாய்ப்பு கிடைச்சது. பசியை தீக்கணும்னு வந்த எனக்கு பாடம் சொல்லி கொடுக்குற வாய்ப்பையும் எனக்கு கொடுத்ததுக்கு உண்மையிலேயே நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன்.
இப்படி சங்கருடைய பெருமை அக்கத்து பக்கத்து ஊருக்கும் போய் சேர்ந்துச்சு. அது மட்டும் இல்ல, அரசாங்க அதிகாரிகளுக்கும் இந்த விஷயம் தெரிய வந்துச்சு. சங்கர் ஒரு சாதாரண சமையல்காரனா இருந்து இப்ப வாத்தியாரா மாறி ஒரு ஊரோட மாற்றத்துக்கு காரணமானவன் அப்படின்னு எல்லாரும் பேசினாங்க. இந்த கதையில இருக்கிற நீதி என்னன்னா, யார் எப்படிப்பட்டவங்க அப்படின்னு நம்மளால கணிக்கவே முடியாது. ஒரு சாதாரண சமையல்காரனா வந்த சங்கர் அந்த ஊர்ல இருக்கிற பசங்களுக்கு பாடம் எடுக்கிறதுல இருந்து அந்த ஊர் ஜனங்களுக்கு எல்லா விதத்திலையும் உதவியும் செஞ்சுக்கிட்டு இருந்தான். இப்படி அந்த ஒரு ஊரே அவனால மாறுச்சு. அதனாலதான் சொல்லுவாங்க, ஒரு மனுஷனுடைய யோசனை என்ன வேணும்னாலும் செய்யும்.